இன்னைக்கு ஃபிசிக்ஸ் ஃப்ரம் ஜீரோவில் level zero reel two. Last reel என்ன பார்த்தோம்னா, ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸ்னால் என்ன, அது என்னென்ன மாதிரி கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸை ரெண்டு விதமாக ரெப்ரசன்ட் பண்ணலாம். ஒன்று ஸ்கேலார், இன்னொன்று வெக்டார். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஸ்கேலார்ன்றது வெறும் மேக்னிடியூட், வெறும் வேல்யூ மட்டும் இருக்கிறது. வெக்டார்ன்றது நம்ம டேரக்ஷன்ஸை இன்க்ளூட் பண்ணி மேக்னிடியூடை மென்ஷன் பண்ணும்போது அது வெக்டாராக மாறுது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்கேலார்ன்றது ஒரு மாஸ், ஒரு வால்யூமு, ஒரு வெயிட்டு, ஆர் டெம்பரேச்சர், ப்ரெஷர், இது எல்லாமே ஸ்கேலார். இது இதை வந்து ஒரு டேரக்ஷனோட நம்ம எப்போவுமே மென்ஷன் பண்ண மாட்டோம். பட் வெக்டார்னு வரும்போது ஒரு வெலாசிட்டி, ஒரு டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்ற மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம மெஷர் பண்ணும்போது அதோட டேரக்ஷனையும் நம்ம வந்து இம்பார்ட்டண்ட்டாக குறிச்சாகும். அதனால தான் இதை வெக்டார்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு டெம்பரேச்சர் நான் வந்து இந்த ரூமில் உள்ள ஒரு டெம்பரேச்சரை நான் வந்து கால்குலேட் பண்ணுறேன்னா, இந்த பாயிண்ட் இந்த பாயிண்டில் நான் ஒரு டுவெண்ட்டி செவன் டிகிரி செல்சியஸ் அப்படின்னு இருக்கு. இந்த பாயிண்டில் இருக்கும்போது ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் டிகிரி செல்சியஸ்ன்னு இருக்குன்னா, இது எந்த டேரக்ஷனுமே இருக்காது. ஸோ இது வந்து டேரக்ஷன் இல்லாமல் இருக்கனால நம்ம வெறும் மேக்னிடியூடை மட்டும் சொல்கிறோம். பட் இதுவே வெக்டாராக இருக்கும்போது நம்ம ஒரு டேரக்ஷனில் மூவ் பண்ணுறோம், டிஸ்பிளேஸ்மெண்ட்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து நான் ரைட் சைடில் இவ்வளோ தூரம் போகிறேன், லெஃப்ட் சைடில் இவ்வளோ தூரம் போகிறேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணும்போது நம்ம டைரக்ஷனையும் சேர்த்து அந்த மேக்னிடியூடையும் சொல்கிறோம். அதனால தான் அதை வெக்டார்னு சொல்கிறோம். பட் சிம்பிளாக இதுதான் ஸ்கேலார் வெக்டார்னு நம்ம சொல்ல முடியாது. வெக்டாரை இன்னும் இன்ட்யூட்டிவாக நம்ம கற்றுக்கணும். அதுக்கு செப்பரேட்டாக நம்ம வீடியோ பண்ணுவோம். பட் இப்போதைக்கு ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸை ஸ்கேலார் அண்ட் வெக்டார்னு ரெண்டு டேர்மில் நம்ம வந்து மெஷர் பண்ணுறோம்.